பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் Tsr Ramakrishnan பேசுகின்றேன். இன்றைக்கி வந்து ஜோதிட சம்பந்தமான ஒரு பதிவு. சில பேர் அடிக்கடி தொழில் மாற்றிட்டே இருப்பாங்க. சில பேருக்கு தொழிலே சரியாக அமைய மாட்டேங்குது. சில பேருக்கு உத்தியோகம் வருமா, தொழில் வருமா, இந்த குழப்பத்திலேயே இருப்பாங்க. யாருக்கு எந்த மாதிரி பாக்கியம் கிட்டும் என்பதை ஜாதகத்தினுடைய சில குறிப்புகளை தொடர்ந்து தெரிந்து கொள்ளலாம். ஜாதகத்தில் ஆறாம் அதிபதி பலம் இழந்து பத்தாம் அதிபதி கேந்திர திரிகோண ஸ்தானங்களில் வலுப்பெற்று இருந்தால் ஜாதகர் எந்த தொழிலை செய்தாலும் சிறப்பான பலம் பெறுவார். அதாவது ஆறாம் அதிபதி நோய், கடன், பகை ஸ்தானம், அந்த அதிபதி பலம் குறைஞ்சிருக்கணும். பத்தாம் அதிபதி ஜீவனஸ்தானாதிபதி கேந்திரத்திலேயோ திரிகோணத்திலேயோ இருந்தாலோ நல்ல தொழில் செய்யும் வாய்ப்பு கிட்டும். சொந்த தொழில் யோகம் வராவிட்டாலும் சரியான தசாபுத்திகள் வராவிட்டால் தொழிலை செய்தும் பலன் இருக்காது. அதனால் பொதுவாக தசாபுத்தி அந்த தொழில் யோகத்தை பாதிக்கக்கூடிய வகையில் இருந்தால் அதற்கு ஏற்ப நம்ம பிஸ்னஸை கூட்டுறது இல்லை குறைக்கிறது இல்லை அப்படியே ஒரு லெவலாக போயிட்டுருக்கிற முறையில் கண்காணிக்கலாம். லக்னாதிபதி வலுப்பெறவில்லை என்றாலும் தொழிலில் சிரமங்கள், அலைச்சல்கள் இருந்து கொண்டே இருக்கும். ரெண்டு ஒன்பது பதினொன்றாம் அதிபதிகள் யாரேனும் ஒருவர் வலுப்பெறவில்லை என்றாலும் தொழிலில் போதிய லாபம் கிட்டாது. ரெண்டாம் இடம் தனஸ்தானம், ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், பதினோராம் இடம் லாபஸ்தானம். ஸோ இந்த மூணு பேருமே ஒரு சராசரி பலத்தோடு இருக்க வேண்டும். உபய லக்னக்காரர்களுக்கும் அதாவது மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் பத்தாம் இடம் அதிபதி கேந்திர தொழில் ஸ்தானங்களில் இருந்தால் சொந்த தொழில் செய்யக்கூடாது, செய்தால் நஷ்டம் ஏற்படும். ஏன்னா உபய லக்னம் ஒரு உதாரணம் பாருங்களேன். மிதுன லக்னம் பத்தாம் அதிபதி, அதாவது ஏழாம் இடம் வந்து பாதகஸ்தானமாகும். மிதுனத்துக்கு ஏழாம் இடத்து அதிபதி குரு வர்றார். ஸோ அது பாதகஸ்தானம். பத்தாம் இடத்து அதிபதியும் குருவாக இருக்கார். ஆக இந்த மாதிரி இருக்கும்போது அந்த பாதகாதிபதி வந்து ஆக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவார். அதனால தான் வந்து நம்ம வந்து உபய லக்னக்காரர்களுக்கு மிதுனம், கன்னி, தனுசு, மீனங்களுக்கு பத்தாம் அதிபதி கேந்திர ஸ்தானங்களில் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம். சொந்த தொழில் செய்யக்கூடாது. யாராவது ஃபேமிலியில் ஒரு நல்ல ஜாதகம் இருந்தது, இல்லை ஒரு நல்ல நண்பர்கள், இல்லை நல்ல உறவினர்கள் இருந்தால் கூட்டு தொழில் செய்யலாம். தொழில் ஸ்தானத்தில் எட்டாம் அதிபதி இருந்தாலும் குரு இருந்தாலும் தொழிலை அடிக்கடி மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். எட்டாம் அதிபதி தொழில் ஸ்தானத்தில் பத்தாம் இடத்துல இருந்தாலும் ப்ராப்ளம் தான். அதே மாதிரி குரு இருந்தாலும் நம்மளுக்கு மாற்றிக்கிட்டே தான் இருக்க செய்வார். அதே மாதிரி சரலக்கணக்காரர்களுக்கு பதினோராம் அதிபதி பத்தாம் இடத்தில் அமர்ந்தாலும் அடிக்கடி தொழில் மாற்றம் ஏற்படும். சரலக்கணம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா மேஷ லக்னம்னு வச்சுக்கோங்க. பதினொன்று வந்து பாதகஸ்தானம். அந்த பதினோராம் அதிபதி பாதகாதிபதியாக போயிடுறார். அவர் பத்தில் போய் அந்த ஜீவனஸ்தானத்தில் உட்கார்ந்துருந்தாலும் தொந்தரவு தான். அதே மாதிரி தான் அடுத்த சரலக்கணம் கடகலக்கணம். கடகலக்கணத்துக்கு பதினோராம் அதிபதி ரிஷபம் சுக்கிரன் வருவார். அவர் வந்து மாறி பதினோராம் அதிபதி பத்தில் உட்கார்ந்தாலும் தொழில் மாற்றத்தை கொடுத்து கொண்டே இருப்பார். அதே போல் பத்தாம் அதிபதி பலம் குன்றியும் ஆறாம் அதிபதியும் செவ்வாயும் வலுப்பெற்று அமர்ந்தால் நல்ல உத்தியோகம் அமையும். பத்தாம் அதிபதி பலம் குறைஞ்சிருந்தது அப்படின்னா தொழிலுக்கு போக மாட்டாங்க. அதே மாதிரி ஆறாம் அதிபதியும் செவ்வாயும் வலுவாக இருந்தால் நல்ல உத்தியோகம் கிடைக்கும். ஆறாம் அதிபதி செவ்வாய், பத்தாம் அதிபதி சனி ஆகிய நாலு பிளானட்டும் வலுவில்லாமல் இருந்தால் தொழில் உத்தியோகம் இரண்டுமே சரிவர அமையாது. ஸோ உபய லக்கணங்களில் தனுசு மற்றும் மிதுன லக்கணத்திற்கு ஆறாம் அதிபதி வலுவிருந்தாலும் ஆறு எட்டு பன்னெண்டு நல்ல திசை நடந்தாலும் உத்தியோகத்தை கொடுத்து விடுவார்கள். உபய லக்கணதாரர்களுக்கு பத்தாம் அதிபதி மறைவு பெற்று நல்ல திசை நடந்தாலும் சிலருக்கு வந்து கூட்டு தொழில் அந்த அவர்களுடைய அஷ்டவர்க்கத்தினுடைய அடிப்படையிலே அமையும். தொழில் ஸ்தானாதிபதி நீச்சம் பெற்றால் சொந்த தொழில் வேண்டவே வேண்டாம். உபய லக்னதாரர்களுக்கு கூட்டு தொழில் செய்யக்கூடாது. ஏன்னா சரம் ஸ்திரம் உபயம். உபய லக்னத்தாரர்களுக்கு அந்த ஏழாம் இடம் வந்து பாதகஸ்தானமாக போயிடும். ஏழாம் இடம்தான் அந்த கூட்டு வியாபாரம், கலத்திரம், இல்லை நல்ல நண்பர்கள் உருவாகக்கூடிய இடம். அதனால் வந்து பார்ட்னர்ஸ் கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருவதற்கு வாய்ப்புகள் ஏற்படுவதும் நான் சொல்கிறது லக்னம். அதே மாதிரி எந்த திசையிலும் சுய புத்தியில் நடக்கும்போது தொழில் ஆரம்பிக்கக்கூடாது. ஏன்னா சுய புத்தியில் நடக்கும்போது பொதுவாக எல்லா திசையும் புத்தியும் சுய புத்தி நடக்கும்போது ஒரு அவ்வளவு ஒரு வளர்ச்சியை தரமாட்டார்கள். அதே மாதிரி அஷ்டம சனி, ஏழரை நாட்டு சனி நடக்கும்போதும் நம்ம வந்து புது முதலீடுகளை தவிர்த்து விட வேண்டும். ஆக இந்த மாதிரி பல விஷயங்களையும் நம்ம பார்த்து அவருக்கு வந்து பத்தாம் இடத்து அதிபதி நன்கு இருக்கிறார், ஆட்சியிலே இருக்கிறார், இல்லை உச்சத்திலே இருக்கார், பாவர்கள் தொடர்பு இல்லை. அதே மாதிரி பாதகாதிபதியோ அஷ்டமாதிபதியோ திசை நடக்கலை, இல்லை அஷ்டமச்சனி இல்லை ஏழரை நாட்டு சனி நடக்கலை அப்படின்னா தாராளமாக தொழில் வந்து கை கொடுக்கும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.